الصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. எல்லா புகழும் உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை இறுதி வரையில் பின்பற்றுகின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலாவின் மாளிகையாம் புனித பள்ளிவாசலில் நேர காலத்தோடு அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சமூகம் தந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை முற்றுமுழுதாக எடுத்துமாறும் எடுத்து நடக்குமாறும், எவைகளிலிருந்து அல்லாஹ் எங்களை விலக்கியிருக்கிறானோ அவைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்து செய்கிறேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு குறிப்பிடுகிறார்கள்: இன்னல்லாஹ அஅஸ்ஸனா பில் இஸ்லாம். அல்லாஹு தஆலா எம்மை இஸ்லாத்தின் மூலமாக கண்ணியப்படுத்தியிருக்கிறான். எப்போதாவது நாம் இஸ்லாத்தை விட்டுவிட்டு இஸ்லாமிய கடமைகளை, இஸ்லாமிய வரம்புகளை விட்டுவிட்டு நாம் வேறெதையாவது பின்பற்ற ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் எங்களை இழிவுபடுத்துவான் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய குத்பாவின் தலையங்கமாக இந்த நாட்டின் இஸ்லாமிய அலுவல்கள் அமைச்சினால் கொடுக்கப்பட்ட தலையங்கம் அல் உபூதியா, அல்லாஹ்வுக்கு முற்று முழுதாக அடிபணிதல் என்பதாகும்.
மேலே ஓதி காண்பித்த அந்த வசனத்தினூடாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைத்ததற்கான காரணம் என்னை வணங்குவதற்கே அன்றி வேறு ஒன்றுமில்லை. அல்லாஹுக்கு சொல்ல முடியும், நான் மனிதர்களையும் ஜின்களையும் வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன். ஆனால் இந்த இடத்தில் இல்லா லியஅபுதூன், வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் நாம் படைக்கவில்லை என அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வணங்குவதற்காக படைக்கப்பட்டோம் என்றால் நாம் 24 மணி நேரமும் பள்ளிவாசலுக்குள்ளும் மற்ற வணக்கஸ்தலங்களிலும் இருந்து கொண்டு வணங்குவது என்பது அதனுடைய அர்த்தமல்ல. எங்களுடைய முழு வாழ்க்கையும் இறைவனுக்கு பொருத்தமானதாக அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா அந்த வசனத்தினூடாக குறிப்பிடுகிறான். எங்களுடைய வணக்கத்திற்கும் எங்களுடைய செயல்களுக்கும் இடையில் முரண்பாடு இருக்கக்கூடாது. நாம் சொல்லுகிறோம், நாம் அல்லாஹ்வை பயந்து வாழுகிறேன், நான் ஒரு முஃமினாக முஸ்லிமாக வாழுகிறேன் என நாம் சொல்லிக்கொண்டு எங்களுடைய அன்றைய வாழ்க்கை, எங்களுடைய செயல்களெல்லாம் இறைவனுடைய நியதிக்கும் இறைவனுடைய கட்டளைகளுக்கும் முரணாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அங்கே உபூதியத், இறைவனை நாம் முற்று முழுதாக அடிபணிதல் என்பது அங்கே காண கிடைக்காது. எல்லா எங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் இஸ்லாம் சொல்லித் தந்திருக்கிறது. எவ்வாறு நாம் காலையில் எழுந்தது முதல் தூங்குகிற வரைக்கும், ஏன் தூங்குவது முதல் எவ்வாறு எங்களது வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தந்திருக்கிற போது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது போல வேறு மாற்று வழிகளூடாக எங்களது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிற போது நிச்சயமாக நாங்கள் தவறிவிடுகிறோம். இம்மையிலும் மறுமையிலும் தோல்வி உற்றவர்களாக மாறிவிடுகிறோம். உபூதியத் என்றால் இறைவனுக்கு முற்று முழுதாக அடிபணிந்து நடப்பதன் அர்த்தம் எங்களை இறைவன் அவனுடைய சுதந்திரத்தை பறித்து உலகத்தில் வாழுமாறு சொல்லவில்லை. அஃபரஐத்த மனித்தகத இலாஹு ஹவா, இறைவன் சொல்கிறான், சில மனிதர்களை நீங்கள் பார்த்தீர்களா, அவர்கள் தங்களது இரட்சகனாக இறைவனாக தனது மனோ இச்சையை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மனோ இச்சையின் அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்தீர்களா என இறைவன் கேட்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, உண்மையிலே இறைவனை அடிபணிந்து வாழ்வதன் ஊடாகத்தான் எங்களுக்கு நிம்மதி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, மறுமை வாழ்விலும் சுவனம் இருக்கிறது என்றால் ஏன் நாம் அந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிட வேண்டும்? ஏன் இறைவனுக்கு பூரணமான அடிபணிந்து வாழுகிற மனிதனாக மாறுவதற்கு ஏன் நாம் முயற்சிக்க கூடாது? அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இது இருக்கிறது. பேசுகிற நானாக இருந்தாலும், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களாக இருந்தாலும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நான் எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்ட மனிதனாக வாழுவது? அல்லாஹ் சொன்ன மாதிரி இவ்வாறு நாம் வாழுவது, அதை அல்லாஹ் சொல்லித்தரவில்லையா? அல் குர்ஆனினூடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அவர்கள் செய்து காட்டவில்லையா, சொல்லித்தரவில்லையா? தரக்துக்கும் அலல் பைதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, உங்களை நான் தெளிவான பாதையில் விட்டு விட்டு செல்கிறேன். லைலுஹா கனஹாரிஹா, அதனுடைய இரவும் பகலை போன்று மிக திட்ட தெளிவாக வெளிச்சமான ஒரு வழியிலே நான் உங்களை விட்டு விட்டு செல்கிறேன் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அன்பார்ந்த சகோதரர்களே, உண்மையிலே அல்லாஹ்வுக்கு நாம் அடிபணிந்த மனிதர்களாக வாழுகிறோமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிற போது, சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அப்து என சொல்கிறான், எனது அடியானை அல்லாஹு தஆலா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு மக்காவிலிருந்து பலஸ்தீனத்துக்கு, பலஸ்தீனிலிருந்து 7 வானங்களை கடக்கிற வரைக்கும் எடுத்துச் சென்ற அந்த இறைவன் தூய்மையாகிவிட்டான். அபுத் என்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பாவிக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிற போது கான அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு அடியானாக அவர்கள் இருந்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிற போது நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப், அல்லாஹ்விடத்தில் மிகுந்த அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்டு அல்லாஹ் பக்கமாக வந்த அந்த அடியான் அவர்கள் நல்ல மனிதர்கள் என, நல்ல மனிதர் என அல்லாஹ் பெருமையாக சொல்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்கிற போது கால இன்னி அப்துல்லா, அவர்கள் சொல்கிறார்கள் நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன், அல்லாஹ்வை பயந்து வாழுகிற ஒரு மனிதனாக இருக்கிறேன் என அவர்கள் சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஜலச ஜிப்ரீலு இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபநதர இல ஸமா. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிற வேளையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தின் பக்கமாக பார்க்கிறார்கள். ஃபைதா மலக்குன் யன்சில், வானத்திலிருந்து ஒரு மனிதர் இறங்கி வருகிறதை பார்க்கிறார்கள். ஃபகால ஜிப்ரீல் இன்ன ஹாதல் மலக் மா நஸல முந்து யௌம குலிக கப்ல ஸாஆ. இந்த மனிதர், அதாவது இந்த மலக்கு, இந்த வானவர், அவர் படைக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் அவர் பூமிக்கு வரவில்லை, இன்றுதான் அவர் இறங்குகிறார் என சொன்னார்கள். ஃபலம்மா நஸல கால் யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்சலனி இலைக ரப்புக். அந்த வானவர் வந்து சொல்கிறார் ரசூலுல்லாஹ்விடத்தில், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய இறைவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பியிருக்கிறான் ஒரு விடயத்தை கேட்குமாறு. அஃபமலிக்கன் நபியன் யஜ்அலுக, ஒரு நபியாகவும் உலகத்துக்கே ஒரு அரசனாகவும் உங்களை மாற்றிவிடட்டுமா? அவ் அப்தன் ரசூலா, அல்லாஹ்வுடைய தூதராகவும் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அல்லாஹ்வுடைய ஒரு அடிமையாக நீங்கள் இருக்க விருப்பமா என அல்லாஹ் விருப்பம் கேட்கிறான். கால ஜிப்ரீல் தவால லிரப்பிக யா முஹம்மத், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், முஹம்மதே, உங்களுடைய இறைவனுக்காக நீங்கள் பணிவாக, அவனோடு இறைவனோடு பணிவாக நடந்து கொள்ளுங்கள். கால பல் அப்தன் ரசூலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இல்லை வானவரே, நான் சாதாரணமான ஒரு மனிதனாக, ஒரு ஏழையாக, அல்லாஹ்வுடைய அடிமையாக நான் உலகத்தில் வாழ்ந்து விட்ட போக நான் விரும்புகிறேன் என அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உண்மையான இறை நேசம் எதில் இருக்கிறது என்றால், அல்லாஹ்விடத்தில் நாம் சரியான அடிமையாக வாழுகிற போது அல்லாஹு தஆலா எங்களை விரும்புகிறான், அல்லாஹ் எங்களை கௌரவப்படுத்துகிறான், எங்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தஆலா சுத்தப்படுத்துகிறான். நாளை மறுமையில் சுவனத்துக்கான வழியை அல்லாஹ் எங்களுக்கு திறந்து தருகிறான். உலகத்தில் பாவிகள் செய்கிற பிழையான காரியங்கள் விடயங்களிலிருந்து அல்லாஹு தஆலா எங்களை சுத்தப்படுத்துகிறான். அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பி. அல்லாஹ்வுடைய ஒளியில் இருக்கிற மனிதனுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய உள்ளத்தை திறந்து கொடுக்கிறான், வெளிச்சமாக்குகிறான், அவனுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு வசனத்தினூடாக ஹுனஃபா லில்லாஹி கைர முஷ்ரிகீன், நீங்கள் அல்லாஹு தஆலாவுக்காக நல்ல முறையில் அடிபணிந்து நடங்கள், இணை வைக்க வேண்டாம். வமன் யுஷ்ரிக் பில்லாஹ், இவர்களெல்லாம் அல்லாஹ்வை புறக்கணிக்கிறார்களோ அவனுடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம் என்றால் ஃபகஅன்னமா கர்ர மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு மனிதன் அங்கே ஏழு வானத்திலிருந்து அல்லது அடிவானத்தில் இருந்தாவது ஒரு மனிதன் விழுகிறான் என்றால் எப்படி அவனுடைய அந்த நிலை காணப்படும்? அவன் விழுந்து கொண்டிருக்கிற நிலையில் அவனுடைய உள்ளம் எவ்வாறு இருக்கும்? எனவே அவன் கீழே விழுந்த போது அல்லது விழுவதற்கு முன்னரே பறவைகள் அந்த மனிதனை கொத்திக் கொண்டு செல்லும். அவு தஹ்வீ பிர்ரீஹு ஃபீ மகானின் சஹீக் அல்லது காற்று அவனை இழுத்து எங்கோ ஒரு தூரத்தில் பாலைவனத்தில் வீசிவிடும். இதுபோன்றுதான் இறைவனை மறுக்கிறவனுடைய உள்ளம் காணப்படும் என அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அன்பார்ந்த சோர்களே, எனவே உண்மையான இறைவனுக்கு அடிபணிதல் என்பது மூன்று விடயத்தில் அமைந்திருக்கிறது. முதலாவதாக அல் மஹப்பா, எல்லாவற்றிலும் நாம் இறைவனை விரும்பி அவனுக்கு பொருத்தமானவைகளை மாத்திரம் நாம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக வர்ரஜா, அல்லாஹு தஆலா என்னுடைய பாவங்களை மன்னிப்பான், எனக்கு சுவனத்தை தருவான் என்ற நன்னம்பிக்கை கொண்டவனாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல் ஹவுஃப், அவனிடத்தில் கொஞ்சம் பயமும் இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னை தண்டிப்பானோ, அல்லாஹ் என்னை நரகத்தில் போட்டு விடுவானோ என்ற பயமும் இருக்க வேண்டும். இது மூன்றையும் கலந்ததாகத்தான் ஒரு மனிதனுடைய உள்ளம் இருக்கிற போது நிச்சயமாக நல்லதொரு அடியானாக, நல்ல மனிதனாக அவன் மாறிவிடுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனுடைய அந்த பட்டாளம் பின்தொடர்ந்து வருகிறது. முன்னே அங்கே பிரளயம் கடல் இருக்கிறது. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தார்கள் இதற்கு முன்னர். இப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய உதவி தேவைப்படுகிறது. யா அல்லாஹ், இந்த நிலையில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபல்ரிப் பிஅசாக், உங்களது தடியை கொண்டு அந்த பிரளயத்தை அந்த கடலுக்கு அடியுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹ் உதவி செய்யவில்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் இருக்கிற போது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்ட போது அல்லாஹு தஆலா உதவி செய்துவிட்டு அல்லாஹ் குர்ஆனில் பின்வருமாறு குறிப்பிடுகிறான். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹின், அவர்கள் நல்ல மனிதராக, அல்லாஹ்வை துதித்தவர்களாக, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தவர்களாக இருந்ததனால் தான் நாம் அவர்களுக்கு உதவி செய்வோம். அப்படி இல்லாவிட்டால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரைக்கும் அந்த மீனுடைய வயிற்றிலே அவர்கள் இருந்திருப்பார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் எப்பொழுதும் எங்களுடைய தொலைபேசியில் எப்படி நாங்கள் அதில் காசிய போட்டு வச்சிருக்கிறோம். அவசர நேரத்துக்கு நாங்கள் பாலை வனத்து நடுவில் சென்று எங்களுடைய வாகனம் ஏதாவது பழுதாகிவிட்டால் நாங்கள் யாருக்காவது தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், லொகேஷன் அனுப்புகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என சொல்வதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் அல்லவா? இதே போன்றுதான் நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வோடு தொடர்போடு இருக்க வேண்டும். கஷ்டங்கள் பிரச்சனைகள் வருகிற போது அல்லாஹ்வோடு நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்பதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பின்வருமாறு குறிப்பிடுகிறார்கள். லவ் யஅலமு முலூக்குத் துன்யா மா நஹ்னு ஃபீ லஸ்ஸா. நாங்கள் இபாதத்து செய்வதனூடாக, அல்லாஹ்வை வணங்குவதனூடாக நாம் பெற்றிருக்கின்ற இந்த இன்பங்களை உலக அரசர்கள், பெரியவர்கள் அவர்களுக்கு தெரியும் என்றிருந்தால் எங்களோடு வாளெடுத்து போராடி அந்த இன்பங்களை எல்லாம் எங்களிலிருந்து பறித்துக் கொள்வார்கள் என அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சோர்களே, நேரம் போதாமையினால் ஒரு விடயத்தை மாத்திரம் குறிப்பிடுகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, மன் தரக்கமா யன்ஃபஉ உப்துலிய பிமா யமுர்ருஹு. அல்லாஹ்வோடு நாம் நெருக்கமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும், உண்மையான அடியாராக இருக்க வேண்டும். அப்படி நாம் இருக்காத போது அல்லாஹு தஆலா எங்களை சோதிப்பான். வமன் தரக இபாதத்தர் ரஹ்மான் உப்துலிய பிஇபாதத்தில் அவ்சான். இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை வணங்குவதை புறக்கணித்தார்களோ, அதனை விட்டு விட்டார்களோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் வேறொரு மாற்று வழிகளுக்கு, பாவமான வழிகளில் அவர் சென்று விடுவார் என்பதில் ஐயமில்லை. வமன் தரக்க மஹப்பத் அல்லாஹ் வஹௌஃபஹு வரஜாஅஹு உப்துலிய பிமஹப்பத்தி கைரிஹி வஹௌஃபிஹி வரஜாஇஹி. இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை விரும்புவது, அல்லாஹ்வுக்கு பயப்படுவது, அல்லாஹ்வுடைய சுவனத்தை எதிர்பார்த்து அமல் செய்வது, இவைகளை விட்டுவிட்டு அவர் உலகத்தில் வாழ்ந்தார் என்றால் வேற மாற்று வழிகளுக்கு அவருக்கு செல்ல நேரிடும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆகுலு கமா யஅகுலுல் அப்து வ அஜ்லிசு கமா யஜ்லிசுல் அப்து. ஒரு அடியான் சாதாரண மனிதன் எப்படி உட்காருகிறானோ அதே போன்று நான் உட்காருகிறேன். அவன் எதனை சாப்பிடுகிறானோ அதே போன்று நான் சாப்பிட விரும்புகிறேன். அவர் எப்படி இருக்கிறாரோ அதே போன்று நானும் இருக்க விரும்புகிறேன் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களது அனைத்து வாழ்க்கையும் இறைவனுக்கு முற்றுமுழுதாக கட்டுப்பட்ட வாழ்க்கையாக, அடிபணிந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.